நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்பாய் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வாசிக்கிறோம். நீதிமான் தன் நண்பனை கவனமாய் தேர்ந்தெடுக்கிறான் என்றும் நீதிமொழிகளிலே படிக்கலாம். அநேக சந்தர்ப்பங்களில் நாம் நம்மை புகழுகிற நண்பர்களையே விரும்புகிறவர்களாய் இருப்போம். ஆனால் அவர்களோ சுயநலவாதிகளாய் இருப்பார்கள் என்பதை காண்கிறோம். அவர்கள் நமது செயல்கள், முடிவுகள், தீர்மானங்கள் தவறாயிருந்தாலும் அதை தடுக்க மாட்டார்கள். அவர்கள் நம் நண்பர்கள் அல்ல, அவர்கள் உண்மையாய் நம் சத்துருக்கள் ஆவார்கள். வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்குண்டாகும் புகழ்ச்சியே சோதனை என்று நீதிமொழிகள் 27:21 வாசிக்கிறோம். இதன் பொருள் என்னவெனில், வெள்ளிக்கு குகையும் தங்கத்திற்கு அக்கினியும் சோதிக்க பயன்படுவது போல ஒரு மனிதனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனையாகும். புகழ்ச்சியில் அநேகர் மயங்கி விழுந்து விடுவதுண்டு. நீதிமொழிகள் 27:6 சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம், நாம் எருசலேமுக்கு போகிறோம், நான் பிரதான ஆசாரியராலும் மூப்பராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்று கூறினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். ஆண்டவர் இயேசு அவனை நோக்கி, எனக்கு பின்னாலே போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பேதுரு உண்மையில் அவருக்கு அப்படி நேரிடக்கூடாது என்று விரும்பிதான் கூறினான். ஆனால் அது ஆண்டவரை தடுக்கும் சாத்தானின் முயற்சியாகத்தான் ஆண்டவர் இயேசு கண்டார். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு அவரை தடுக்கும் இடரலாய் கண்டார். உண்மையான நண்பன் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவான். ஆண்டவர் இயேசு உண்மையான நண்பனாக உள்ளதால் நம் பாவங்களை நமக்கு சுட்டி காட்டுவதோடு நிறுத்தாமல் அந்த பாவங்களுக்கான பரிகார பலியாக அவர் தம்மைத்தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். மரித்து தாம் கூறியபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இந்த உண்மையான நண்பனை ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு விருப்பமா? அல்லது பொய்யான முத்தங்கள் தந்து நம்மை ஏமாற்றி தன்னோடு கூட நரகம் கொண்டு செல்லுகிற சாத்தானினுடைய பொய்யான அன்பு உங்களுக்கு விருப்பமா? இன்றைய தீர்மானம் செய்யுங்கள். நல்ல தீர்மானம் செய்ய தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.